பழைய சண்டையெல்லாம் மனசுல வச்சுக்காம விரோதங்களை எல்லாம் மறந்து சேரன் அவர்களுடைய மகளின் திருமணத்திற்கு நடிகர் பார்த்திபன் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பது இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி cheran parthiban இடையே ரொம்ப பெரிய வாக்குவாதம் சண்டையெல்லாம் வெடிச்சதாமா. Tamil Cinema வட்டாரத்திலே இது பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது இந்த விஷயம். அதாவது சேரன் அவர்கள் பார்த்திபன் படத்தை வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு ஸ்டேஜில் பேசி குப்பை படம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமாக சொல்லியிருக்காரு. விஷயத்தை கேட்டதும் பார்த்திபன் அவர்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒரு பேட்டியில் சேரன் ஒரு சின்சியரான இயக்குனராக இருந்தாலும் மற்றவங்களை காயப்படுத்துவது குறித்து கவலைப்படுறதே கிடையாது. இந்த விஷயம் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சுது. அதாவது பாரதி கண்ணம்மா படத்தை சேரன் இயக்கும் போது சாதிகள் ஒழிப்பை பற்றி பேசியிருந்தாரு. ஆனால் அந்த படம் ரொம்ப சீரியஸாக இருக்கிறத பார்த்து நானும் வடிவேலும் ஒரு படத்துக்காக வச்சிருந்த காமெடி ட்ராக்கை எடுத்து பாரதி கண்ணம்மா படத்தில் வைக்க சொல்லி ஐடியாலாம் கொடுத்தோம். அந்த காமெடி ட்ராக் ஐடியா வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கூட நான் சொல்லி அந்த படம் சக்ஸஸ் ஆகிட்டா அது அவருக்கு அது அவமானம் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த சீனை பாரதி கண்ணம்மா படத்துலேருந்து வைக்கவே மறுத்துட்டார். எப்படியோ கடைசியில் சமாதானப்படுத்தி அந்த காட்சியை நாங்கள் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நிறைய தகராறு வந்தது. சேரன் ஊர் முழுக்க எனக்கு கெட்ட பேரை உண்டாக்கி கொடுத்துட்டாரு. என்னோட கதையில தேவையில்லாமல் பார்த்திபன் வந்து நுழையிறாரு அப்படின்னு எனக்கு கடுமையாக வந்து குற்றம் சாட்டி பேசியிருந்தாரு. அப்படிதான் ஒரு முறை ஏதாவது ஒரு குப்பை படத்தை பார்த்துட்டு வந்து இது பார்த்திபன் படம் மாதிரியே இருக்குது அப்படின்னு மேடையில் பேசி என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாருன்னு சொன்னார். பின்னர் பார்த்திபனுக்கு பதில் கொடுத்த சேரன் அவர்கள், நான் எந்த படத்தை பார்த்து அப்படி சொன்னேன்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக குப்பை படம் அப்படின்னா நான் சொல்லியிருக்கவே மாட்டேன், சற்று டபுள் மீனிங் அதிகமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் பார்த்திபன் வந்து நீங்கள் பேசின வீடியோவை எனக்கு காமிச்சாங்க, நான் தெளிவாக அதை பார்த்துட்டு தான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன். என் மனசில் தேங்கிய அவமானங்களை ஒன்றா நான் அதை எடுத்துக்கிட்டேன், நிச்சயம் ஏதோ ஒரு தூண்டலில் உங்கள் பேச்சு வெளிப்பட்டதை என்னால் உணர முடிஞ்சது அப்படின்னு பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதற்கு பதில் கொடுத்த சேரன் அவர்கள், அந்த திரைப்படம் வந்து உங்கள் ஸ்டைலில் இருந்ததாக குறிப்பிட தான் நினச்சினே தவிர உங்களுடைய படத்தை குப்பைன்னு சொல்லி நான் இருக்க மாட்டேன். ஒருவேளை நான் வார்த்தை தவறி வந்துருச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்திபன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டதோடு, புதிய பாதை, ஹவுஸ்ஃபுல், குடைக்குள் மழை, ஒத்த செருப்பு இந்த படத்தையெல்லாம் பார்த்து நான் உங்களது படத்தை பாராட்டியிருக்கேன், உங்களுக்கு நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்படியே உங்களது விவாகரமும் வாக்குவாதம் போயிட்டு இருந்தப்ப சற்று மனஸ்தாபம் ஏற்பட்டு பேசிக்கொள்ளாமல் ரெண்டு பேர் இருந்தாங்க இடையில. இந்நிலையில் சேரன் அவர்களுடைய மகள் அவர்களது திருமணத்திற்கு பல்வேறு திரைப்பட நட்சத்திரங்கள்லாம் கலந்துட்டு வாழ்த்தினாங்க. அதனுடைய ஃபோட்டோஸும் social media வில் வைரல் ஆனதை அடுத்து பல பேர் தங்களது வாழ்த்துக்கள் சொன்ன நிலையில் இயக்குனர் பார்த்திபன் அவர்களும் மணமக்கள் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி பதிவிட்டிருக்காருங்க. சேரன் அவர்கள் தன்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் மிகப்பெரிய மனிதாபித்துடன் உயர்ந்த உள்ளத்துடன் அவரது மகளை மனதார பாராட்டி வாழ்த்திருக்காரு பார்த்திபன் அவர்கள். நிறைய பேர் இவரை பாராட்டி வராங்க.